இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாகம் இருநூற்றி பதிமூன்றுடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள். லண்டன் செய்தி. திருமண கோலத்தில் மருதனோடிய பிரித்தானிய பெண். லிங்கன்ஷயரில் லோரா கோல்ட்மன் என்பவர் தன தனது மறைந்த கணவனின் நினைவாக திருமண ஆடையுடன் மரதன் ஓடியிருக்கிறார். சென்ற வருடம் புற்றுநோயினால் இறந்த கணவனின் நினைவாகவும் புற்றுநோயாளர்களுக்கு நிதி திரட்டும் நினைவாகவும் பதிமூன்றாவது லண்டன் மரதன் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்டிருக்கிறார். இவர் இருபத்தாறு தசம் ஆறு புள்ளி மைல்களை ஓடியிருக்கிறார். பிரித்தானிய பெண்கள் கால்பந்தில் திருநங்கைகள் க விளையாடத் தடை. ஆனி மாதம் முதலாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிரித்தானியாவில் திருநங்கைகள் விளையாட தடை என்று இங்கிலாந்து கால்பந்து சங்கம் தெரிவித்திருக்கிறது. இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸ் அவர்கள் இருபத்தி ஏழு ஐந்து அன்று கனடா பாராளுமன்றத்தை திறந்து வைப்பார். அதற்கான அழைப்பை மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நமது காலத்தின் கனத்திற்கு பொருள் பொருந்தக்கூடிய ஒரு வரலாற்று மரியாதை என்று கனடா நாட்டு பிரதமர் மார்க் கோனி கடந்த வெள்ளி அன்று தெரிவித்திருக்கிறார். இதனை கன கனடியன் பத்திரிகை செய்தித்தாள் தெரிவித்திருக்கிறது. மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் மனைவியுடன் கனடா பயணமாகிற ஐம்பது சுமார் ஐம்பது ஆண்டுகளின் பின்னர் கனடா செல்லும் இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் தேதி வைகாசி மாதம் செல்ல இருக்கிறார். அங்கு தேர்தலுக்கு பிறகு பாராளுமன்றத்தை துவக்கும் நிகழ்ச்சியில் இவர் கலந்து கொள்ள இருக்கிறார். லண்டனின் துணை மின் நிலையத்தில் தீ விபத்து. வடமேற்கு லண்டனில் உள்ள சென்ட் ஜாக் வூட்டில் உள்ள பகுதியில் கடுமையான தீ விபத்து ஏற்பட்டது. பதினைந்து தீயணைப்பு வீரர்களும் நூறு தீயணைப்பு வீரர்களும் பங்கு பற்றி தீயை அணைக்க பாடுபட்டனர். தீ நகரத்தை ஆக்கிரமித்தது. மக்கள் எண்பது மக்கள் வெளியேற்றப்பட்டனர். லண்டனின் பயங்கரவாத தாக்குதலுக்கு அதற்காக மேற்கொண்ட ஏழு ஈரானிய பிரஜைகளும் வேறு ஒருவருமாக எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த எட்டு பேரும் பயங்கரவாத எதிர்ப்படையினர், பயங்கரவாதத்துக்கு எதிர்ப்படையினராக இருப்பவர்கள். இவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இதனால் பல இடங்களில் கண்காணிப்புகளும் சோதனைகளும் நடந்து வருகிறது.
மேலும் லண்டனில் தேசிய கலைக்கூடத்தில், அதாவது நேஷனல் கேலரி என்ற க கண்காணிப்பு இடத்திலே இருபத்தி இருநூறாவது ஆண்டு நினைவாக இன்றைய தினம் அங்கு பல ஓவியங்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஓவியத்தில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்களின் முடிசூட்டு விழா படத்தி ப ஓவியத்தையும் மனைவியாருடைய படத்தையும் அவர்களே திறந்து வைத்திருக்கிறார்கள். மேலும் லண்டனின் லண்டனில் விஇ தினம் நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னர் பல்கனியில் நின்ற அரச குடும்பத்தினர் இப்போது இல்லாமல் இந்த விஇ தினம் நேற்று அர அனுஷ்டிக்கப்பட்டது. இதன் இதனை பக்கிங்காம் மாளிகையில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்களும் அவருடைய பாரியாரும் மற்றும் பொது மக்களும் நின்று இராணுவ அணிவகுப்பினையும் மற்றது விமான சாகசங்களையும் கண்டு மகிழ்ந்தார்கள். இது எட்டாம் எட்டாம் தேதி வைகாசி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த விஇ தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. டென்மார்க் செய்திகள். டென்மார்க்கில் இப்போது சமீபத்தில் குடியேற்ற கொள்கைகளில் மாற்றம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதனால் டென்மார்க்கில் புதிய சில மாணவர்கள், சர்வதேச மாணவர்கள் வேலையை அனுமதிக்கும் பத்திரமும் குடும்ப விசாக்களுக்கும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் மூன்றாம் உலக நாடுகளின் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த சட்டம் ரெண்டாம் தேதி ஐந்தாம் மாதம் இந்த வருஷத்திலிருந்து அமுலுக்கு வந்திருக்கிறது. டென்மார்க்கில் சர்வதேச மாணவர்களை ஈர்க்கும் ஈர்க்கும் முகமாக அரசாங்கத்தின் திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் டென்மார்க்கில் நிறுவனங்களின் தேவைகளுக்கு பல துறைகளின் திறமையான தொழிலாளர்களை பற்றாக்குறையை நிறைவு ஏற்றவும் இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஸ்லாடன்ஸ் பல்கலைக்கழகம் எஸ் டி யு கழனி அறிவியல், பொறியியல், ஆங்கிலம் கற்பிக்கும் திட்டங்களை நிறுவவும் எண்ணூறு புதிய இடங்களை திறந்திருக்கிறது. இது கொப்பன்காவன் போஸ்ட் என்ற பத்திரிகை தெரிவித்திருக்கிறது. டென்மார்க்கின் இரும்புக்கோட்டை பாற்கடற் கரையோரங்களை அதிரடி நடவடிக்கை பாதுகாப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எதிரிகளின் ஊடுருவலை த தவிர்க்கவும் அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். டென்மார்க்கின் ஆயில் ஆயுதப்படை அவர்களின் போர் திறமைகளை உயர்த்துகிறது. கட்டுப்பாடும் மற்றும் தன்னிச்சை நடவடிக்கையை பாதுகாப்பு, கடல் பாதுகாப்பு அதிகரிக்க அரசாங்கம் சுமார் ஏழு மில்லியன் டாலர்கள் பணத்தை கொடுத்திருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.